சற்று முன் முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் யோகி. புதிய முதல்வராகும் காங்கிரஸ் தலைவர். வெளியான அதிரடி அறிவிப்பு. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் ஆளும் பாஜகவில் இப்பொழுது மிகப்பெரிய உட்கட்சி மோதல் வெடித்துள்ளது. அங்கு முதல்வராக யோகி ஆதித்யநாத் உள்ள நிலையில் அவருக்கு எதிராக துணை முதல்வர் மௌரியா அடுக்கடுக்கான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். இதனால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் சமீபத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணி எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. இந்த தேர்தல் முடிவுகள் குறித்து ஆலோசனை கூட்டம் சமீபத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட பல பாயிண்டுகள் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி உத்தரப்பிரதேசத்தில் பல மாற்றங்கள் வரலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் லோக்சபா தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாமல் போக முதல்வர் யோகி ஆதித்யநாத் தான் காரணம் என்று சஞ்சய் நிஷாத் தலைமையிலான நிஷாத் கட்சி மற்றும் அனுப்பிரியா படேல் தலைமையிலான அப்னா தளம் போன்ற கூட்டணி கட்சிகள் விமர்சித்துள்ளன. இது ஒரு புறம் இருக்க, துணை முதல்வர் கேசவ் பிரசாத் மௌரியா அமைச்சரவை கூட்டம் உட்பட முக்கிய கூட்டங்களில் கலந்து கொள்ளாதது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவில் நடந்த உத்தரப்பிரதேச பாஜக செயற்குழு கூட்டத்தில் மௌரியா வெளிப்படையாகவே முதல்வர் ஆதித்யநாத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார். அதாவது முதல்வர் யோகியின் செயல்பாடுகள் மீது பாஜகவிலேயே பலரும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படும் நிலையில் மௌரியா இது போல விமர்சித்துள்ளது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் மௌரியா பாஜக தொண்டர்களின் வழியும் என்னுடைய வழியும் ஒன்றுதான், அரசை விட கட்சி பெரியது, கட்சியை விட பெரியவர்கள் யாரும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். அதே நேரம் தேர்தல் தோல்வி குறித்து யோகி ஆதித்யநாத் வேறு விதமான கருத்துக்களையும் கூறியிருந்தார். அதாவது அதீத நம்பிக்கையும் கூட்டணி கட்சிகள் அந்தந்த சமூகங்களின் வாக்குகளை பெற தவறியதே தேர்தல் தோல்விக்கு காரணம் என்று யோகி ஆதித்யநாத் கூறிய நிலையில் அதற்கு நேர்மாறாக மௌரியா தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். வெளிப்படையாகவே இரு தரப்பிற்கும் இடையேயான மோதல் வந்துவிட்ட நிலையில் பாஜக டெல்லி தலைமை நிலைமையை கட்டுப்படுத்த முயல்கிறது. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மௌரியாவை சந்தித்தார். மேலும் உத்தரப்பிரதேச மாநில பாஜக தலைவர் பூபேந்திர சிங் புதன்கிழமை டெல்லியில் பிரதமர் நரேந்திர Modi யை சந்தித்தார். நெருக்கடியை சமாளிக்க உத்தரப்பிரதேசத்திற்கு புதிய பாஜக தலைவர் நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டு வந்தது. ஆனால் நிலைமை கைமீறி தற்போது உச்சநீதிமன்றம் வரை பூதாகரமாக வெடித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் தற்போது யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச முதல்வர் பதவியிலிருந்து மாற்றப்படலாம் என்ற ஒரு தகவல் வெளிவந்துள்ளது. அதற்கு பதிலாக உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சி கலைக்கப்பட்டு காங்கிரசின் முக்கிய தலைவராக கருதப்படும் அகிலேஷ் யாதவே உத்தரப்பிரதேசத்தின் முதல்வராக நியமிக்க உச்சநீதிமன்றம் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜக கட்சிக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விஷயம் அறிந்த காங்கிரஸ் கட்சியினர் தற்போது இதனை கொண்டாடி வருகின்றனர். ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.